இப்படி மாநில செயற்குழுவில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பாரத தேசத்தின் ஒவ்வொரு இந்துக்களின், இந்த தேசத்தில் பிறந்த ஒவ்வொரு இந்து மக்களின் உள்ளங்களிலும் ஏக்கமாக இருந்த ராமபிரானின் மகா கும்பாபிஷேகம் பிராண பிரதிஷ்டை அயோத்தியில் இப்பிறவியில் காண வேண்டும்.
மழை இடி எது வந்தாலும் பிஜேபி காரங்க ஓடாம நின்று பேசுவாங்க. அதனால யாரும் போக முடியாது, நின்று பேசிதான் ஆகணும். நீங்க சேரை கொடையா பயன்படுத்திக்கோங்க. ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டமானது நமக்கு வெகு நாட்களாக பெண்டிங்லேயே இருந்துச்சு. ஏன் என்று கேட்டீங்கன்னா, தமிழக அரசியல் வரலாற்றுல சன் டிவியில் அடிக்கடி போடுவான்ல, உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக, அந்த மாதிரி தமிழக அரசு வரலாற்றுல முதல் முறையாக இந்த திராவிட கட்சிகளை தாண்டி ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைமையிலே அமைந்த கூட்டணிக்கு இருபது சதவீதம் வாக்குகள் வந்திருக்கின்றால் இதுதான் முதல் முறையாக பாஜக தலைமையிலே அமைந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு அர்த்தம், அதற்கான அர்த்தம் தமிழக மக்கள் குடும்ப அரசியலை தூக்கி எறிய தயாராகி விட்டார்கள். தமிழக மக்கள் ஊழல் அரசியலை தூக்கி எறிய தயாராகி விட்டார்கள். தமிழக மக்கள் தேசியத்தின் பக்கம் வந்து தேசியம் வளருவதற்கு எந்த கட்சி உறுதுணையாக இருக்குமோ அந்த கட்சிக்கு தான் எங்கள் வாக்கு என்பதை தயாராகி விட்டார்கள். இதையெல்லாம் உறுதி செய்யும் விதமாக முதல் முறையாக டூ டிஜிட் இலக்கு, அதாவது டூ டிஜிட்ல இருபது சதவீதம் வாக்கு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. குறிப்பாக இந்த இடத்துல இந்த மேடையில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மேற்கு பகுதியை சார்ந்த நிர்வாகிகள், மாவட்ட தலைவர் உட்பட அனைவருக்கும் மிகப்பெரிய பாராட்டுக்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று கேட்டால், இந்த பகுதியிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இரண்டாவது இடம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது.
ஒரு காலத்துல பிஜேபி என்பது கன்னியாகுமரி கோயம்புத்தூருக்கான கட்சி என்கின்ற நிலைமை மாறி பாரதிய ஜனதா கட்சி சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் சட்டமன்றத்தில் இடம் பிடிப்போம் என்பதை நிரூபித்த தேர்தல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல். ஏன் என்று கேட்டீங்க என்றால் தென் சென்னை, மத்திய சென்னை, திருவள்ளூர் ஆகிய மூன்று இடங்களில் தாமரை போட்டியிட்ட இந்த மூன்று இடங்களிலே பாஜக இரண்டாயிரம் பிடித்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சாதனை. அதை நாம் மனதில் வைத்துக் கொண்டு, அதே போல சற்று சிறு நாட்களுக்கு முன்பு நடந்த இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு அன்புமணி அவர்கள் ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இது சாதாரண எண்ணிக்கை கிடையாது. ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், இருபத்தி எட்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த கூட்டணியானது நிச்சயமாக வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தும், இது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதற்கு முதலில் இந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக ஆவடியில் வாழக்கூடிய மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதே சமயத்திலே நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட திமுகவோட வாக்கு சதவீதம் என்பது ஆறு சதவீதம் குறைந்திருக்கிறது. தலைவருக்கு நகராட்சியில் இருக்கக்கூடிய சிறிய பொறுப்புகளுக்கு கூட இரண்டு முறைக்கு மேல ஒரு மூன்றாவது முறையாக ஒரு நபர் போட்டியிட்டு வெற்றி பெறுவது கடினமான விஷயம். கடையில போட்டிருப்பாங்க, பார்ல போட்டிருப்பாங்க. ஆனா இதெல்லாம் போட்டிருந்தாலும் கூட கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஐம்பதாயிரம் கோடிக்கு இந்த சரக்கு வித்திருக்கு. எவ்வளவு? ஐம்பதாயிரம் கோடி. சரி, நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு தெரிஞ்சு கூட எப்படி ஐம்பதாயிரம் கோடிக்கு சரக்கு விக்குதுன்னா, அந்த சிறிய நேர போதைக்காக மக்கள் அந்த சரக்கை வாங்கி குடிக்கிறாங்க. அந்த சிறிய நேர போதை எப்படியோ அதே போலதான் அந்த சரக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்ணு. ஏன்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் நேரத்துல மக்கே மக்களை ஏழையாக வைத்து பணத்துக்கு அடிமையாக்கி, இலவசத்துக்கு அடிமையாக்கி, எலெக்ஷன் அன்னைக்கு தரக்கூடிய இந்த ஐநூறு ரூபாய்க்காகவும் இலவசத்துக்காகவும் மக்களை போ அதை ஒரு போதை போல் பயன்படுத்தி டாஸ்மாக் சாராயமும் திமுக ஒன்னின் போய் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க. அந்த இலவசத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். நல்லது பண்ணியோ தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்து சென்றோ எந்த தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்றது கிடையாது.
அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கத்தை உருவாக்கிய பொழுது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கின்றதை கொள்கையாக வைத்து கட்சி ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணா ஆரம்பித்த திமுகவோட கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, கள்ளச்சாராயம், கஞ்சா, கொலை, இதை மூணு மட்டுமே இன்னைக்கு கொள்கையாக வைத்து ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மக்கள் கஞ்சால வந்து ஃபுல்லா இன்னைக்கு வந்து அடிமையா இருக்காங்க. திமுக நாற்பது சீட்டு ஜெயிச்சு நடக்குது. கள்ளக்குறிச்சியில எழுபது பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவறாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் என்று தைரியமா சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு துணிச்சல் வந்துருச்சு. தமிழக மாணவர்கள் மீதோ மக்கள் மீதோ அக்கறை என்பது கிடையாது. அஜெண்டா டிரிவன் பாலிடிக்ஸ், இவர்களுக்கு தேவையானதை கூறக்கூடிய ஒரு அஜெண்டா டிரிவன் பாலிடிக்ஸ் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆனால் நிச்சயமாக உறுதியாக இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் உழைப்பின் காரணமாக இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்தித்தார்களோ அதை விட ஒரு மடங்கு மோசமான தோல்வியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சந்திப்பார்கள். இது உறுதி என்பதை கூறிக்கொண்டு நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைத்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை தோற்கடித்து தமிழகத்தையும் தமிழக மக்களையும் மீட்போம் என்று சபதமேற்று விடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். Thank you.
Karnataka ಎಷ್ಟು ಮಾತಾಡ್ಬೇಕು ಅಷ್ಟು ಮಾತಾಡ್ಬೇಕು.